வணக்கம். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, எதிரியே vasiyam செய்யணும். நம்ம எதிரியை வந்து நம்மக்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிறாங்க இல்லையா, அந்த சண்டையை போட்டுக்காத அளவுக்கு நம்மளுக்கிட்ட வந்து சாதகமாக பேசுகிற அளவுக்கு vasiyam செய்யலாம். vasiyam செய்யலாம். இல்லைன்னா வந்து அவங்க வந்து நம்ம பேச்சுக்கு வராத அளவுக்கு விலைக்கு போகிற அளவுக்கு பண்ணலாம். வேலை செய்கிற இடத்துல சண்டை வரும், நம்மளுக்கு எதிரி இருப்பாங்க. அப்புறம் ஆஃபீஸில் நம்ம வெளியில் எங்கே போகிறோமோ எங்கே வரோமோ அங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து எதிரிங்க இருப்பாங்க. சரி, அப்படியே இப்போ சின்ன சின்ன எதிரிங்க இருப்பாங்க. கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் ரொம்ப குடும்பத்தையே அழிக்கணுன்ற எதிரிலாங்கிறாங்க நிறைய பேர். அந்த எதிரியெல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி vasiyam செய்தால் நம்ம கிட்ட வந்து அந்த சண்டை போடுற ஆர்வத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட நல்லா அந்யோன்யமாக பழகுவாங்க. அதனால் வந்து நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த எதிரி தொல்லை நம்மளுக்கு வராது. இல்லை நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. இல்லை நம்மக்கிட்ட வந்து சாதகமாக பேசுகிற அளவுக்கு இந்த பரிகாரம் வந்து உருவாக்கி கொடுக்கும் அவங்கள நம்மளுக்கு வாய்ப்பாக. அதுக்கு என்ன செய்யணும்னா, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இது தாயத்து எழுதுகிற தகடு, தாயத்துனா மெலிசு தகடு இருக்கும், ஆறுக்கு ஆறு இன்ச்சு நைஸாக இருக்கும், நல்லா பேப்பர் கணத்தில் இருக்கும் அந்த தகடு. தாயத்து எழுதுகிற தகடுன்னு கேட்டால் கொடுப்பாங்க நாட்டு மருந்து கடையில். அந்த தகடு ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கிக்கின்னு நல்ல நெத்து காய் தேங்காய் ஒன்று வேணும். அந்த காய் எப்படி இருக்குன்னா நல்லா முருகி போன காய், நல்லா வந்து நல்லா முரு முருவின காயாக இருக்கணும். பார்க்குறதுக்கு பார்க்கறதுக்கு ஒரு நெத்து காயாக அப்படியே நல்லா முருவின காய் மாரி இருக்கணும். அது போல் காய் ஒன்று பார்த்து வாங்கிக்கோங்க, நல்லா பெரிய காயாக வாங்கிக்கின்னு. இப்போ உங்ககிட்ட வந்து உளுந்து இருந்தால் கருப்பு உளுந்து சொல்கிறாங்க இல்லையா, தோல் உளுந்து, அது கொஞ்சம் இருந்ததுன்னா எடுத்து வச்சிங்க. இல்லை இப்போ இல்லைன்னா உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடுகு இருக்குது இல்லையா, நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் அந்த கடுகு, அது இருந்தால் கூட கொஞ்சம் தேவை. எப்படின்னா ஒரு ஐம்பது எம்எல்லுக்கு கிட்ட தேவை, ஐம்பது மில்லி அளவுக்கு. அது போல் வந்து கொஞ்சம் வேணும். அந்த தகடு, இந்த தேங்காய், அது உளுந்து, இதை மட்டும் ரெடி பண்ணி வச்சிங்க. அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த தகடில் வந்து உங்ககிட்ட யார் பிரச்சனை பண்ணுறாங்களோ உங்களை, அது யாருன்னா இப்போ அப்படியே உதாரணத்துக்கு எப்படின்னா ரமேஷ், சுரேஷு, இல்லை இது ஜெயந்தி, இல்லை முனியம்மா, இது போல் லேடிஸு, பம் இது ஆம்பளை யார் யார் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணி உங்ககிட்ட எதிரியாக்குறாங்களோ உங்களை கண்டாலுமே ஒரு மாதிரியே பார்ப்பாங்க, அப்படியே சுற்றுற மாரி பார்ப்பாங்க எதிரி. இவன் ஏன் இங்கெல்லாம் வரான் வேலைக்கு, நம்மளுக்கு இந்த வேலை கிடைக்கணுமான்னு ஒரு வெறித்தனமாக இருப்பாங்க. இவன் ஃபஸ்ட்டு வேலையை விட்டு நின்னுன்னு கூட அப்படி இருப்பாங்க.
அந்த அளவுக்கு இருக்கிற எதிரி இந்த பரிகாரம் செஞ்சீங்கன்னா ப அவங்க பஞ்சா பறந்து ஓடி போடுவாங்க. இல்லை நம்மக்கிட்ட வசியம் ஆகிடுவாங்க. வசியம் செய்கிறதுக்கு தான் இது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த தகடை எடுத்து அவங்க பேர் நான் சொல்கிற மாரி அவங்க பேர் பேரை எழுதிட்டு அவங்களோட பேரை கரெக்டாக எழுதிட்டு வசி வசின்னு எழுதிக்கணும். மூணு ஐட்டம் வசி வசின்னு எழுதி எப்படின்னா வசியம் ஆகணும் நம்மளுக்குன்னு. இப்போ உங்க உங்களுக்கு சண்டைக்காரர் இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு வசியம் ஆகணும்னு அவங்க பேரை போட்டு வசி வசின்னு எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, குலதெய்வம் பேர், உங்களோட குலதெய்வம் பேர் எழுதிக்கிங்க. இல்லை எந்த சாமி பிடிச்சி இருக்குதோ உங்களுக்கு எந்த சாமி இருக்குதோ அந்த சாமியோட பேர் எழுதிக்கிங்க. எழுதி நல்லா சுருட்டிக்கிங்க. அதை வந்து சின்னதாக இருக்கணும், அந்த தேங்காய் உள்ளே போகிற அளவுக்கு கட் பண்ணிக்கணும். நல்லா பெருசாக அந்த ஆறு இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி உள்ளே போட முடியாது சுருட்டி. அதனால் எந்த அளவுக்கு எழுத்து எழுதுறீங்களோ அது உள்ளே கொள்கிற அளவுக்கு தான் தேங்காய் உள்ளே போடுற மாரி கட் பண்ணி எழுதிக்கணும். எழுதி நல்லா சுருட்டி வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க, அந்த தேங்காய் வந்து மூணு அந்த கும்ம மேலே வந்து அந்த கும்மிடி இருக்கும் இல்லையா தேங்காய் மேலே, அதை என்ன பண்ணுறீங்க பிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மூணு கன்று இருக்கும். அந்த மூணு கன்று வந்து எப்படின்னா ரெண்டு கன்று பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும், ஒன்று இடையா இருக்கும். நல்லா பிரித்து பாருங்கள், அதில் வந்து ஒரு ஓட்டை பெருசாக இருக்கும், தனியாக இருக்கும், ரெண்டு ஓட்டை சின்ன சின்னதாக இருக்கும். அந்த கண்ணுலாம் அது பெரிய ஓட்டையாக இருக்குது பாரு. அதெல்லாம் என்ன பண்ணுறீங்க, ஸ்கு திருப்புளி இல்லை ஏதாவது ஒரு கத்தியை எடுத்து நல்லா ஓட்டை போட்டுக்குங்க. அந்த பெரிய ஓட்டையை திருப்பி ஓட்டை போட்டு தண்ணி உள்ளே போகிற அளவுக்கு ஓட்டை போட்டுக்கணும். அந்த உள்ளே போயிடணும் ஓட்டை, தண்ணி இருக்குது தெரியணும், அந்த அளவுக்கு ஓட்டை போட்டுட்டு தண்ணி கீழே ஊற்றக்கூடாது. அப்படியே வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த தகுடை எடுத்து அது உள்ளே போட்டுடணும். எப்படின்னா இந்த தேங்காய் தண்ணி உள்ளே உள்ளே விட்டு அமுக்கி விட்டுடணும். கடுகு சொன்னோம் இல்லையா, கடுகு இருந்தால் கடுகு போட்டுக்கலாம். இல்லை உங்ககிட்ட அப்படி க கடுகு போடாதது இருந்ததுன்னா இது உளுந்து உளுந்து அது உள்ளே போட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த அது உள் அதை அடைக்கணும். அதை எப்படி மூடணும்னா உங்கள் ஐடியா பண்ணி மூடிக்கலாம். அந்த ஓட்டையை அடைக்கணும். அப்படியே துணி போட்டு அடைச்சாலும் அடைச்சிங்க, இல்லை துணி போட்டு அடைச்சா ஒழு சிந்தும், அது தண்ணி கீழே சிந்தும். இல்லைன்னா நீ என்ன பண்ணுறீங்க, இந்த நாட்டு மருந்து கடையிலே இந்த தக்கைன்னு சொல்லுவாங்க. தக்கைன்னா எப்படி இந்த ஐயப்பன் கோயிலுக்கெலாம் போகும்போது நெய்யெல்லாம் ஊற்றிட்டு அந்த ஓட்டையில் வந்து ஒரு தக்கை மாரி வச்சு அடிப்பாங்க பாரு, வச்சு அடைச்சிட்டு வச்சு அடித்து அது மேலே வந்து ஒரு மெழுகு மாரி ஊற்றி போட்டு அழுத்தி மூடி விட்ருவாங்க பாரு. அது போல் இந்த தேங்காவை அடைக்கணும். அடைச்சி என்ன பண்ணுறீங்க, மெழுகு ஊற்றி அது எதை பேஸ்ட்டு கீஸ்ட்டு எது இருக்குதோ போட்டு நீங்கள் ஒட்டி அது இப்போ கையில் அளவுக்கு பார்த்துக்கணும். அந்த கையில் கூடாது, கைட்டின்னு வரக்கூடாது அந்த மூடி ஆகப்பட்டது. நல்லா வச்சு அழுத்தி நீங்கள் மெழுகு இருந்தாலும் ஊற்றி நல்லா அந்த அந்த தக்கை தெரியாத அளவுக்கு மூடிடுங்க. மூடி என்ன பண்ணுறீங்க, எடுத்து வச்சுன்னு நல்லா சாமியை வேண்டிக்கிங்க. வேண்டி என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு குலதெய்வம் எது இருக்குது, இந்த இன்னாரும் வந்து எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறாங்க, தொல்லையாக இருக்கிறாங்க, இவங்க வந்து எனக்கு வசியமாகணும், நல்லா என்கிட்ட பேசணும் பழகணும், இல்லைன்னா வந்து நம்மக்கிட்ட வரக்கூடாது. இது ரெண்டுத்தில் இது ரெண்டு வேண்டனாலுமே உங்களுக்கு வந்து அது ரெண்டுத்தில் ஒன்று நடத்தி கொடுக்கும். இது என்ன பண்ணுறீங்க, இந்த தேங்காவை எடுத்து போய் பக்கத்தில் வந்து ஏரி இருந்ததுன்னா ஏரியில் போட்டுடலாம், அந்த தண்ணியில் கட்டாசனம். அப்புறம் வந்து அப்படி ஏரி இல்லைன்னா ஆறு பக்கத்தில் இருந்ததுன்னா ஆற்றுல போட்டிங்கன்னா அது அடிச்சுன்னு கடலுக்கு ஓடி போயிடும். அப்படி ஆறும் உங்களுக்கு இல்லைன்னா அது கடலில் போடலாம்.
இந்த மூணு தான், ஏரி, க ஆறு, கடல். இந்த மூணு இது எங்கே இருக்குதோ பார்த்து நீங்கள் போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு அதே போல் இது வந்து ஒரு ஆளுக்கு மட்டும்தான் செய்ய முடியும் இந்த ஒரு இது. நீங்கள் வந்து நாலு பேர் மூணு பேருக்கு நீங்கள் ஒரே இதில் செஞ்சு போட்டிங்கன்னா வேலை செய்யாது. எப்படின்னா பொறுமையாக இது ஒருத்தவங்களுக்கு கூட வேலை செய்யாது. நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு இது செஞ்சீங்கன்னா தனித்தனியாக செய்யணும். தனித்தனியாக இப்போ அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு தேங்காய் அஞ்சு தகடு வாங்கி எழுதி நான் சொன்ன மாரி போட்டு அதில் இப்போ அடைச்சி எடுத்து போய் போட்டுடலாம் அவங்க பேரை எழுதி. ஆனால் வந்து இது ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நீங்கள் ஒரு தேங்காய் யூஸ் பண்ணணும். ஒரு பேர் மட்டும் அவங்க பேரை போட்டு வசி வசின்னு போட்டு நீங்கள் அது போல் அது உள்ளே வச்சு அடைச்சி போட்டுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, போட்டுட்டு வந்து மூணு தடவை செய்யணும். இதை ஒரே தடவை செஞ்சால் பத்தாது. மூணு ஐட்டம் குறைஞ்சபட்சம் நான் ஆறு ஐட்டம் ஆறு ஐட்டம் செய்யணும். இது எப்போ செய்யணும்னா அமாவாசையில் செய்யணும். அமாவாசை இல்லை வந்து அஷ்டமி, வளர்புறை அஷ்டமி, தேய்புறை அஷ்டமின்னு வரும். அந்த அஷ்டமியில் செய்யணும். அமாவாசை அஷ்டமி இது இதில் தான் செய்யணும். மீதி டைமில் செஞ்சால் இந்த பரிகாரம் வந்து பலிக்காது. என்கிட்ட அருள் வாக்கு கேட்க வரவங்களாம் எல்லாமே இது கேட்பாங்க, சாமி இது போல் பக்கத்து வீடு எதிர் வீடு நான் வேலை செய்கிற இடத்துலாம் பிரச்சனை பண்ணிக்கினே இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நான் காலி பண்ணிடணும், எப்படியாச்சும் எதனா சொல்லுங்கள், ஆளே அழிச்சிற அளவுக்கு பண்ணணும்னு கேட்பாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆகிடும், என்ன இது போலலாம் நீங்கள் பேசுகிறீங்களா, அதெல்லாம் தப்புங்க. அது அவங்க ஆயிரம் சண்டை போட்டால் கூட பரவாயில்ல, நீங்கள் பேச்சை நிறுத்திங்க, நிறுத்தின்னு நீங்கள் வந்து உங்கள் வேலையை பாருங்கள். அப்படி இருந்தால் கூட என்னை விட மாட்றாங்க சாமி, என்னை ஏதாச்சும் ஒரு வம்பு எடுத்துனே இருக்கிறாங்க, பிரச்சனை பண்ணினே இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதனா பண்ணணும், எதனா மந்திரிச்சு கொடுன்னு. நான் என்ன பண்ணேன், நல்லதை சொல்லி அனுப்புவேன். நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க, செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க எதிரியோட தொல்லை வராதுன்னு நான் இந்த இது போல் சொல்லுவேன். அவங்க போய் செய்வாங்க. ஒரு ஐட்டம் ரெண்டு ஐட்டம் செஞ்சுட்டு ஒரு மூணாவது ஐட்டம் நாலாவது ஐட்டம் அப்படி செஞ்சுட்டு இப்போ அவங்களுக்கு தொல்லை இல்லை சாமி, இப்போ வந்து அவங்க எங்ககிட்ட பேசுறது கிடையாது, நாங்கள் வந்து ச இப்போ எங்களுக்கு எங்களை கண்டாலுமே ஒதுங்கி போகிற அளவுக்கு இருக்கிறாங்கன்னு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லுவாங்க. நான் என்ன சொல்லுவேன், அதோ போலே இருங்க, நீங்கள் வந்து பெருசு பெருசாக யாரா செஞ்சு அவங்கள அழிக்கிற அளவுக்குலாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் தப்பு. அது நீங்கள் நல்லதே செஞ்சால் போதும். நீங்கள் அவங்க உங்கள் பேச்சுக்கு வராத அளவுக்கு நீங்கள் நான் சொன்னதை செ இந்த பரிகாரத்தை சொன்னேன்னா அவங்க அது போல் செய்வாங்க. செஞ்சு அவங்க வந்து ஃபோன் பண்ணி என்கிட்ட இந்த விவரத்தை சொல்லுவாங்க. அதுபோல் என்கிட்டயே கேட்பாங்க, அவங்கள அழிக்கிறதுக்கு எதனா கொடுன்னு. அதெல்லாம் தப்பு. நான் விளக்கத்தை நல்லா சொல்லி அனுப்புவேன், இது போல் செய்ய மாட்டேன். அவங்க ஒருத்தவங்களை வந்து வாழ வைக்கிறது தான் என்னோடய நோக்கம், அழிக்கிற நோக்கம் கிடையாது. என்கிட்ட அருள்வாக்கு கேட்க வரவங்க எல்லாருக்குமே இதான் சொல்லி அனுப்புவேன். சரி, அவனுக்கு சூனி வைக்கணும், எதனா பண்ணணுங்கன்னு அது போல் விஷயத்துக்கு என்கிட்ட வராதிங்கன்னு சொல்கிறேன் நான். அதுபோல் நீங்கள் இந்த நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க. செஞ்சு உங்களோட வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvakku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் இரண்டு. தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று இரண்டு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது.
எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஐந்து நான்கு ஆறு எட்டு.